இந்த நாட்டினுடைய மூத்த உச்சநீதிமன்ற நீதிபதி தன் முன்னால் வந்த வழக்கறிஞரை பார்த்து, நீங்க இதை நேரடியா போய் இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் அவங்க கிட்டையும் பிரதமர்கிட்டையும் இந்த கேள்வியை கேளுங்க, அவங்கள நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க, அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த கோர்ட்டுக்கு வாங்க, உச்ச நீதிமன்றம் என்ன செய்யணுமோ அதை செய்யும் அப்படின்னு பேசியிருக்கிறார். இது இன்னைக்கு மிகப்பெரிய பரபரப்பாக மாறி இருக்கிறது. எதற்காக உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி ஜஸ்டிஸ் அபய் எஸ் ஓகா அப்படி பேசினார்? இதற்கிடையில குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர்கள் பேசியதற்கு பதிலாகத்தான் இதை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி பேசியிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி வெளியாகி இருக்கிறது. ஒரு பக்கம் நடவடிக்கை எடுக்காம பாஜக அரசு, மோடி அரசு அமைதியாக இருந்து கொண்டு, இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றத்தை தொடர்ந்து வம்பிழுப்பதற்கும் அவங்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்துவதற்கும் திட்டமிட்டிருக்கிறார்களா? நீதித்துறைக்கும் அதே போல பாஜக அரசுக்குமான இந்த மோதல் அடுத்த கட்டமாக எதை நோக்கி போகிறது? என்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில்? Madras Review நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வளவன். உச்சநீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி இவ்வளவு ஆவேசமாக பேச என்ன காரணம், என்ன வழக்கு வந்தது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாடு முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிறது. குடியரசுத் தலைவரும் பிரதமர் மோடியும் ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற கேள்வியும் கூட எழுப்புகிறார்கள். நம்ம எல்லாருக்கும் ஒரு பேக்ரவுண்டு, ஒரு சின்ன பிளாஷ்பேக் மாதிரி போனோம்னா, இதற்கு முன்பாக ஒரு நீதிபதியினுடைய வீட்டில் கட்டுக்கட்டாக எரிந்த பணம் கைப்பற்றப்பட்டது. நீதிபதி யஷ்வந்த் வர்மா டெல்லி ஹைகோர்ட்ல இருந்து அவரை தூக்கி அலகாபாத்துக்கு, உத்தரப்பிரதேசத்துக்கு அனுப்பினார்கள். அவருக்கு எந்த வழக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. மூன்று நீதிபதிகள் அமர்வை அமைத்து உடனடியாக அவர் மீது விசாரணை நடத்தி அவருக்கு அதுல குற்றம் செய்திருக்கிறார் என்பதை போன்ற விஷயங்கள் வந்ததும் அவரை பதவியை நீக்கணும் அப்படின்னு மூன்று நீதிபதிகள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பரிந்துரை செய்து, தலைமை நீதிபதி அதை குடியரசுத் தலைவருக்கும் அதே போல மத்திய அரசினுடைய சட்ட அமைச்சகம் பிரதமருக்கு தான் நேரடியாக அது போயிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அப்படியே அடிக்கோடிட்டு பார்த்து நிறுத்தணும். இப்போ இந்த இடத்துல அந்த நீதிபதியினுடைய பதவியை வந்ததுமே பறித்திருப்பதற்கான வேலையை மோடி அரசு ஒரு பக்கம் ஏன் செய்யாம இருக்கு அப்படிங்கிற கேள்வியை நிறுத்துங்க. இன்னொரு பக்கம் நம்ம கவனிக்க வேண்டியது, அந்த நீதிபதியின் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு நம்முடைய குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர்கள் தொடர்ந்து போற இடமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம இப்ப ஒரு செய்தியை பார்க்குறோம். லைவ்லால ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய செய்தி, first approach president and P M, Supreme Court rejects plea for F I R against Justice Yashwant Varma over cash row அப்படிங்கிறது தான் கேஷ் ரோங்கிறத பார்க்குறோம். அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் நேரடியாக முதல்ல போய் குடியரசுத் தலைவரையும் பிரதமரையும் கேளுங்க, அப்புறம் இங்கே வாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இதை அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு பார்த்தோம்னா, குடியரசு துணைத் தலைவர் தன்கர்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அங்கே பாருங்க, ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கிறது, why no F I R in Justice Verma case questions vice president Jagdeep Dhankhar அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன் இது வரைக்கும் உங்களால் எஃப்ஐஆர் போட முடியல அப்படின்னு ஜெக்தீப் தன்கர் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வேற ஒரு இடத்துல பேசும்போது அவர் பேசுறாரு, நீங்க உள்ளுக்குள்ளே நீங்களே விசாரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது எப்படி சரியானதாக இருக்கும் அப்படின்னு அவர் பல கேள்விகளை கேட்கிறார். ரொம்ப நியாயமானதாக தானே இருக்கிறது, ஏன் அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை, ஏன் அவரை பதவியிறக்கம் செய்யவில்லை அப்படின்லாம் ஜெக்தீப் தன்கர் கேட்கிறாரே, இது நீதித்துறை தானே பதில் சொல்ல வேண்டும்னா அங்கதான் ரொம்ப முக்கியமான அரசியல் கணக்குகள் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. நீதித்துறையை எப்படியாவது டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படிங்கிறது மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்றதிலிருந்தே அந்த திட்டம், அது ஆர்எஸ்எஸ்னுடைய மிக நீண்ட கால திட்டம் தான். அஃப்கோர்ஸ் இன்னைக்கு ஓரளவுக்கு அவங்களுடைய சித்தாந்தத்தோடு பயணப்பட்டவர்கள் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா அவங்கள எலிவேட் பண்ணி அந்த நீதிபதிகளாக அனுப்பக்கூடிய வேலைகளுக்குள்ள ஒரு ஒரு லாபிங்கிறது போயிட்டு இருக்கு. இது தனி. ஆனா நம்ம கவனிக்க வேண்டியது, அந்த நீதித்துறையில நம்ம ஆட்களை கொண்டு போய் உள்ள கொண்டு போய் அவர்களுக்கான பதவி விஷயங்களை கொடுக்கறது என்பதை தாண்டி நீதித்துறைக்கு இருக்க அதிகாரத்தையே பறிச்சிட்டோம்னா இந்த வேலையெல்லாம் கிடையாது இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு தான் ஆர்எஸ்எஸும் பாஜகவும் வந்திருக்கிறார்கள். அதனுடைய எப்படி நீங்க பார்க்கலாம்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி பிரதமராக பதவி இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்குள்ளேயே அவங்க ஒரு சட்டம் கொண்டு வருகிறார்கள், N J A C, national judicial appointment commission. அதாவது நம்ம ஐஏஎஸ் ஐபிஎஸ் இதெல்லாம் ஆட்களை எடுக்கிறாங்க இல்லைங்களா, நம்ம டிஎன்பிஎஸ்சியில் இங்கே எடுக்கிற மாதிரி யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி மாதிரி ஜட்ஜஸை நாங்கள் அப்பாயின்ட் பண்ணுவோம், எக்ஸாம் நடத்தி அப்பாயின்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். நீதித்துறையில் ஃபுல்லாக நம்ம கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கிறதுங்கிறது அதனுடைய அடிப்படை சாராம்சமே. இப்போ ரொம்ப தெளிவாக கேட்கலாம், உங்களால் நியமிக்கப்படுகிற தேர்தல் ஆணையர் உங்களுக்கு விசுவாசமாக இருக்க மாட்டாராங்கிற மாதிரி நீங்க இந்த இடத்துல எலிவேட் பண்ணி எல்லாம் எக்ஸாம் வச்சு நேர்முக தேர்வெல்லாம் அப்புறம் ஆஃபீஸாக கொண்டு வருவாங்க. அப்படி வச்சு எடுக்கிற ஆட்கள் எப்படி நீதி வழங்குவார்கள், இல்லை அதுக்குள்ள சிக்கல் வராதாங்கிற கேள்வி வரும். உச்சநீதிமன்றம் உட்கார்ந்தது, இந்த சட்டமே செல்லாதுன்னு அடிச்சு அன்னைக்கே தூக்கி அந்த என்ஜேஏசியை செல்லாதுன்னு அந்த சட்டத்தையே ரத்து செய்தார்கள். இதை ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்ப தொடர்ந்து பல வழக்குகள்ல மோடி அரசுக்கு பின்னடைவுக்கு மேல பின்னடைவாக நீதித்துறை கேள்வி கேட்க தொடங்கி இருக்கிறது. ரொம்ப குறிப்பாக மோடி என்கிற அவருடைய பிரதமராக இருக்கும் பொழுது அவருக்கு மெஜாரிட்டி குறைஞ்ச பிறகு தொடர்ந்து அவங்க பல விஷயங்களை ரெசிஸ்ட் பண்றாங்க. இருநூத்தி நாற்பது தான் வந்திருக்கு, கூட்டணி சர்க்கார் தான் போது அது கொஞ்சம் கூடுதலாக கூட பண்ற மாதிரி சில பார்வைகள் இருக்கிறது. இப்போ இதுல ரொம்ப முக்கியமாக அந்த யஷ்வந்த் வர்மா என்கிற டெல்லியில் இருந்த நீதிபதி அவருடைய வீட்டில் இந்த எரிந்த பணம்ங்கிறது வந்ததும் எல்லாரும் அதை கையில எடுத்துட்டாங்க. உடனடியாக நீதித்துறை இதுல போகணும், அவங்க மேல நடவடிக்கை எடுத்தாகணும் அப்படின்லாம் பலரும் கேட்டுட்டு இருக்கும்போது தான் அவங்க இப்ப ரிப்போர்ட் அனுப்பிட்டாங்க. இப்ப இதற்கு தான் தெளிவாக ஜஸ்டிஸ் அபய சோகா அவர்களும் ஜஸ்டிஸ் உஜ்ஜல் புயான் அவர்களும் பேசியிருக்கிறார்கள். அவங்க சொல்லிட்டாங்க, இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா அதை இந்த கோர்ட்டு பண்ண முடியாது. ஏனென்றால் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி ஓய்வு பெற்ற ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் ஓய்வு பெறுவதற்கு முன்பாகவே அவர் அந்த அறிக்கையை நேரடியாக குடியரசுத் தலைவருக்கும் கேபினட்டுக்கும் அனுப்பிச்சாச்சு. அவருடைய பதவியை பறிக்க வேண்டிய வேலையை செய்ய வேண்டியது நம்முடைய மாண்புமிகு குடியரசுத் தலைவரும் மாண்புமிகு இந்திய ஒன்றிய பிரதமரும் தான். அவங்க அதை செய்யணும். அதுல நடவடிக்கையே தொடர்ந்து எடுக்காம இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க போய் இங்க போட்டீங்க இல்லையா மனு உச்ச நீதிமன்றத்துல, இது அவங்க கிட்ட கொடுங்க. அவங்க நடவடிக்கை எடுக்கலன்னா திரும்ப நீதிமன்றத்துக்கு வாங்க, ஏன் எடுக்கல என்ன ஏதுங்கிறத லீகல் ஜுடிஷியல் வியூக்குள்ள போக முடியுமாங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனா ஒரே விஷயம், நீங்க கேள்வி கேட்க வேண்டியது இந்த இடத்தில் குடியரசுத் தலைவரையும் பிரதமரையும் அப்படிங்கிற புள்ளியில அவங்க நிக்கிறாங்க. இது யாருக்கான பதிலாக நம்ம பார்க்க வேண்டியிருக்குன்னா, மரியாதைக்குரிய ஜெக்தீப் தன்கர் அவர்கள் தொடர்ந்து போராட்டம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு இல்லையா, நீதித்துறை என்ன சூப்பர் பார்லிமெண்டா, நியூக்ளியர் மிசைல் அட்டாக் அடிக்கிறாங்க, கவர்னருக்கெல்லாம் நாள்களை பதிவு செய்து இப்படியெல்லாம் திரு ஜெக்தீப் தன்கர் அவர்கள் பேசுகிறார்கள். இதற்கு தான் நேரடியான பதிலாகவே உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறதோ அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுல ஆக்சுவலா ஜெக்தீப் தன்கர் அவர்களுக்கு சமீபத்தில் ரொம்ப பெரிய வருத்தம். அந்த வருத்தம் வந்து அவர் ஒரு இடத்துல பதிவே பண்ணிட்டாரு. என்னன்னா, திடீர்னு ஜெக்தீப் தன்கர் அவர்கள் நம்முடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஆதரவா பேசிட்டாரு. அவர் ஆதரவா பேசுனது எல்லாரும் அப்படியே அதிர்ந்து போயிட்டாங்க. என்ன நடக்குது, இவர் எதுக்கு தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்களுக்கு திடீர்னு ஆதரவா பேசுறார் அப்படின்னு ஒத்து பார்த்தா அதுக்கப்புறம் தான் அவர் மனசுல இருந்த அந்த குமுறல் எல்லாம் வெளிப்படுத்தியிருக்கார். நமக்கு ஞாபகம் இருக்கும், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் மகாராஷ்டிராவுக்கு போகிறார். அதான் அவருடைய சொந்த மாநிலம். தலைமை நீதிபதியாக பதவியேற்றுட்டு போறாரு. புரோட்டோகால் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, நீங்க வரும்பொழுது யார் யாரெல்லாம் போய் வரவேற்க வேண்டும், இந்த ஜனாதிபதி வந்தா யார் யாரெல்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் சில மரபுகள் இருக்கு. அந்த மாதிரி சிஜேஐ போகும்போது ஒன்று மாநிலத்தினுடைய சீஃப் செக்ரட்டரியோ அல்லது டிஜிபியோ அல்லது சிட்டி கமிஷனரோ போய் சிஜேஐயை ரிசீவ் பண்ணணுங்கிறது இருக்கக்கூடிய புரோட்டோகால். இந்த புரோட்டோகாலின்படி யாரும் வரல அப்படிங்கிறத அங்கேயே அவர் வெளிப்படுத்துகிறார் ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் அவர்கள். அவருக்கு நடந்தது ரொம்ப தப்பானது, இதை ஏத்துக்க முடியாதுன்னு ஜெக்தீப் தன்கர் அவருக்கு ஆதரவாக பேசுறார். எல்லாம் அதிர்ந்து போயிட்டாங்க. அப்புறம் ஒரு பாயிண்ட் சொன்னார் பாருங்க, இந்த மாதிரி எனக்கும் நடந்திருக்கு, அதாவது குடியரசு துணைத் தலைவருக்குமே மரபுகள் பல நேரங்கள்ல மதிக்கப்படுறதில்லை அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு, நீங்க பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் அலுவலகத்துல நல்லா கவனிங்க, அரசு அலுவலகங்கள்ல பிரசிடென்ட் போட்டோ வைக்கிறாங்க, பிரதமர் போட்டோ வைக்கிறாங்க, ரெண்டு பேருக்கு நடுவுல குடியரசு துணைத் தலைவரும் இருக்கேன்ல, என்னுடைய விஷயமும் அங்க வரணும்ல அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்த அவர் வெளிப்படுத்தினார் அப்படின்னு தான் பார்க்கணும். அப்ப அந்த இடத்துல அவர் வந்து புரோட்டோகால் மரபுக்காக செஞ்சாரா அல்லது தனக்கான போதுமான அந்த வெளிச்சம் குடியரசுத் தலைவருக்கும் இப்ப இவங்களுக்கும் நடுவுல பிரதமருக்கும் நடுவுல நம்ம இருக்கமே, ஆனா போதுமான அளவுக்கு நம்ம நமக்கான அந்த மரியாதை அப்படின்னு அவர் நினைக்கக்கூடியதை கொடுக்கலையேங்கிற வருத்தமாங்கிறது தனி டிபேட்டு. இப்ப நமக்கு என்ன கேள்வி எழுதுனா, நீங்க நடவடிக்கை எடுக்கணும். உங்ககிட்ட அதனுடைய அந்த யஷ்வந்த் வர்மா அவர்கள் மீதான ரிப்போர்ட்டை எடுத்து ஃபார்வர்ட் பண்ணியாச்சு உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றம் ரோல் அதோட முடிஞ்சிருச்சு. நீங்க அதுக்கு பிறகு அவருடைய பதவியை ஏன் மோடி அரசு இன்னும் பறிக்காமல் இருக்கிறது? இதை பறிக்காமல் வைத்து கொண்டு ஐயையோ இப்படி ஆயிடுச்சு, ஐயையோ இந்த மாதிரி ஒரு ஜட்ஜு பண்ணிட்டாங்க, ஐயையோ நீதித்துறையில லஞ்சம் ஊழல் புழுத்து நெளியுது, ஐயையோ நீதித்துறையில இப்படி ஆயிடுச்சு இது இப்படின்னு நீதித்துறையை நோக்கி அவரை உள்ள வச்சுக்கிட்டே இருந்தாதான் உங்களுடைய சண்டையை நீங்கள் செய்ய முடியும். அவங்களை நோக்கி நீதித்துறையே இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம போச்சு அப்படின்னா இதுக்கு காரணம் இவங்க தான், இந்த அமைப்பு முறை தான், கொலேஜியத்தை காலி பண்ணிட்டு நீதிபதிகளை நாங்களே போடுறோம்னு பின்னால ஒரு விஷயத்தை கொண்டு வருவதற்காகவே அவரை உள்ளுக்குள்ளேயே வச்சு குடைச்சல் கொடுப்பது என்கிற அரசியல் ரீதியிலான நோக்கத்தோடு இருக்கும் முடிவுகளுக்கு உச்ச நீதிமன்றம் வந்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கிறது. பாஜக அப்படி செய்யாதவர்கள் எல்லாம் கிடையாது அப்படிங்கிறது தான் நம்ம இதனுடைய சாரமாகவே எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அப்ப இந்த இடம் தான். அப்ப எஃப்ஐஆர் பதிவு பண்ணலாமா அப்படின்னா ஏற்கனவே சில வழக்குகள் இருக்கு. இது ஜஸ்டிஸ் வீராசாமி நினைக்கிறேன், அவருடைய சில வழக்குகளை கோட் பண்றாங்க. ஹிந்துல ரொம்ப எலாபரேட்டாகவே ஒரு இது வந்தது. நீங்க பதவியில இருக்கும் பொழுது ஒரு நீதிபதியின் மீது எஃப்ஐஆர் போட முடியுமா? அப்ப அதற்கு யார் யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்? இது தனி டிபேட்டு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, நீங்க அவரை பதவியில இருக்கிற நீதிபதி அப்படின்னு சொல்லி எங்க கிட்ட பர்மிஷன் கேட்பதற்கு பதிலாக பதவியை பறிங்கன்னு நாங்க பரிந்துரை பண்ணிட்டோம். அப்ப கம்ப்ளீட்டா பதவியை பறிச்சுட்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்து நீங்க நடத்தலாமே அப்படிங்கிற கேள்வி வருகிறது. ஏற்கனவே இந்த குறிப்பிட்ட யஷ்வந்த் வர்மா அவர்கள் வேறொரு வழக்கில் சிபிஐயினுடைய குற்றப்பத்திரிகையில் அவரும் அக்யூஸ்டாக இருக்கிறார். ஏ டென் ஆர் ஏ லெவனாக ஒரு சீட்டிங் கேஸ், அது கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு சீட்டிங் கேஸ். ஒரு சுகர் மில் இருக்கிறது. அந்த சுகர் மில் நிறுவனம் அவங்க அங்கே அருகாமையில் பேங்க்ல லோனை வாங்குறாங்க. லோனை ஒழுங்காக கட்டலை. இவர் அங்கே கன்சல்டன்ட் மாதிரியாக சட்ட ஆலோசகராக அதுக்கு முன்பாக இருந்திருப்பார் போல இருக்கு. அந்த வழக்கு இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சிபிஐ கேஸ், அதனுடைய சார்ஜ் ஷீட் போடப்பட்டு நூறு கோடி ரூபாய் ஊழல்ங்கிற வழக்கில் அவரும் ஒன் ஆஃப் the அக்யூஸ்டாக ஏற்கனவே இருக்கிறார். அப்ப அன்னைக்கு வந்து அவர் நீதிபதி ஆவதற்கு முன்பாகனாலும் கூட ஒரு பேக்ரவுண்ட் செக் பண்ணியிருக்க மாட்டீங்களா? இல்லை அவர் அதை கன்வின்ஸ் பண்ணாரா? இந்த சிக்கல் எல்லாம் இன்னொரு பக்கம் நம்ம வச்சோம் அப்படின்னா மோடி கவர்மெண்ட் ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்குன்னா அவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஜெக்தீப் தன்கர் அவர்களுக்கான பதில் மட்டுமல்ல, இந்த இடத்துல உச்சநீதிமன்றம் திரும்ப திரும்ப அவர்களை நோக்கி வைக்கக்கூடியது judicial over reach, judicial super பார்லிமெண்ட்டாக செயல்படுகிறது, அதிகாரத்தை தாண்டி அவங்க மேலே போயிட்டாங்க, ஜுடிஷியல் ஆக்டிவிசம் என்று தொடர்ந்து பலவிதமான விமர்சகர்கள், குறிப்பாக வலதுசாரி விமர்சகர்கள் இன்றைய நீதித்துறையை நோக்கி கையை நீட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு ஒரு பதிலாகவும் இதை செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்குறாங்களோ அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா உச்சநீதிமன்றம், ஏன்னா நம்ம அரசமைப்பு சட்டமே அதை ரொம்ப கான்சியஸாக நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய நம்முடைய ஆக்கி அளித்தவர்கள் அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் இருந்த அத்தனை பேரும் பாபா சாஹேப் அம்பேத்கர் உட்பட செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸை ரொம்ப தெளிவாக வச்சாங்க. இப்போ உதாரணத்துக்கு பிரசிடென்ட் இப்போ ஒன் ஃபார்ட்டி த்ரீல கேள்வி கேட்டிருக்காங்கல்ல, பிரசிடென்ட் எல்லாத்துக்கும் ஒன் ஃபார்ட்டி த்ரீல கேள்வி கேட்கணும்னு கிடையாது. அவங்க கேட்கலாம், கேட்காம போகலாம். அவங்க கேட்டால் நீதிமன்றம் பதில் சொல்லணும்னு கிடையாது, சொல்லலாம், சொல்லாம போகலாம். நீதிமன்றம் ஒரு இது கொடுத்துச்சு, ஆலோசனையை கொடுத்தா குடியரசுத் தலைவர் அதை கேட்டு அப்படியே நடக்கணும்னு இல்லை, அவங்க கேட்கலாம், கேட்காமலும் போகலாம். இந்த இடத்துல உனக்கு மேலே எனக்கு கீழே அப்படிங்கிறதல்ல, ஒரு பரஸ்பரமாக ரெண்டு பேரும் இணைஞ்சு போகணும், பயணப்படணுங்கிறதுக்காக அது ஒரு ஷரத்தாக கொடுத்திருக்கிறார்கள். வேற சில வழக்குகளும் இருக்கிறது. நீங்க ஆட்சியை கலைச்சிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை போட்டீங்கன்னா போட்டுட்டு எதிர்கட்சியில இருந்த எல்லா எம்எல்ஏ விலைக்கு வாங்கி நீங்க கூப்பிட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தியது தவறுன்னு நான் காலி பண்ணேன்னா காலி பண்ணிட்டு அதை ரத்து பண்ணிட்டு மீண்டும் அவரையும் முதலமைச்சராக உட்கார வைப்பேன். அதற்கு பிறகு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து எம்எல்ஏக்களை நீங்க விலைக்கு வாங்கினதை வச்சு பதவியை எடுத்தா அது உங்களுடைய, அதையும் சட்டப்படி நடக்கணும் அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றத்தினுடைய வரையறையாக இருக்கிறது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான குரூஷியலான ஒரு விஷயமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. யஷ்வந்த் வர்மா அவர்களின் மீது விசாரணை மிக நிச்சயமாக வைக்கணும். சென்ட்ரல் ஏஜென்சிஸ், ஸ்பெஷலைஸ்டு ஏஜென்சிஸ், அது அதுக்கும் மேலே இருந்ததுன்னா ரெண்டு மூன்று அமைப்புகள் இணைந்து ஒர்க் பண்ண வேண்டிய அளவுக்குலாம் அதில் இருக்கான்னு தெரியல. பட் நீங்கள் இடி, ஐடி, சிபிஐ போன்றவர்களை உள்ளே கொண்டு வந்து ஒருவேளை நீதித்துறையில் அவர் அவரை வந்து நீங்கள் ஒரு ஆழமாக விசாரிக்கணும்னு நினச்சா எல்லா ஏஜென்சியும் கப்பலப் பண்ணி ஒரு ஸ்பெஷல் ஏஜென்சியை கூட போடுங்க. நீதிபதிகள் இப்படியாக லஞ்ச புகாரில் அல்லது ஊழல் புகார் என்கிற குற்றச்சாட்டில் வீட்டில் கத்தை கத்தையாக பணம் இருந்தது என்று வருவது என்பது ஒட்டுமொத்தமாக அது இந்திய நாட்டுக்கே மிகப்பெரிய அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. இந்திய ஜனநாயகத்துக்கு அது நல்லதில்லைன்னும் போது வெளிப்படைத்தன்மையோடு, அதாவது அவருடைய பதவியை பறிக்கணுங்கிற பரிந்துரையோட உச்சநீதிமன்றத்தினுடைய ரோல், நீதித்துறையினுடைய ரோல் முடிஞ்சு போச்சு. இதற்கு பிறகு கையில் எடுக்க வேண்டியது அரசு தான் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. அஃப்கோர்ஸ் இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுது இந்த மோதல், அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா, ஏன் அவர் பதவியை பறிக்க இவ்வளவு காலதாமதம் செய்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரும் நாட்களில் விரிவாக பார்க்கலாம்.